Hi friends, welcome back to my channel A B R Review. நம்ம இப்போ பார்க்குறது ஒன்றரை சென்ட் இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான டூ பிஹெச்கே வீடு. இந்த வீடு அமைந்திருக்கக்கூடிய location Mudalipalayam housing unit second bus stop. இந்த சைட் வந்து கிழக்கு வடக்கு கார்னர், கிழக்கு சைடில் ஏழு மீட்டர் ரோடும் வடக்கு பக்கம் நாலு மீட்டர் ரோடும் இந்த சைட்டுக்கு இருக்குது. இந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு கான்ட்ராஸ்டான கலர் பார்த்து கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஹெவியான ஒரு இரும்பு டோர் இருக்குது. முன்னாடியே வந்து சோக் பெட்டி எல்லாமே போட்டு கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இபி லைனுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே பண்ணி போஸ்ட்டில் கட்டி வச்சுருக்குறாங்க. நீங்கள் வந்து இபி லைன் எடுத்துக்கலாம். சோக் பெட்டியில் பாத்ரூம் தண்ணி, வாஷிங் மிஷின் எல்லாமே வந்து வாஷிங் மிஷின் தண்ணி எல்லாம் போகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது இந்த வீட்டுடைய போர்ட்டிகோ. நல்ல ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்குது. தாராளமாக மூணு டூ வீலர் பார்க் பண்ணலாம். போர் வந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபீட் போர் போட்டிருக்குது. போர் மோட்டரும் இறக்கியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஸ்டேர் கேஸு. ஸ்டேர் கேஸுக்கு கீழே பாத்ரூம் இருக்குது. அதை இந்தியன் டாய்லெட்டாக கொடுத்துருக்குறாங்க. வாஷிங் மிஷினுக்கு தனியாக ஒரு இடம் ப்ரொவைட் பண்ணி அதில் நமக்கு பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் கேட் சால் மரத்தில் கொடுத்துருக்குறாங்க. இது இந்த வீட்டுடைய ஹால். ஹாலுடைய சைஸு எட்டுக்கு பதினாறுன்ற சைஸில் நல்லா பெருசாக கொடுத்துருக்குறாங்க ஹாலு. ஒரு வாலில் மட்டும் கான்ட்ராஸ்டான கலர் கொடுத்துருக்குறாங்க. நல்லா நீட்டாக இருக்குது வீடு. பாருங்கள், நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போ கொடுத்துருக்குறாங்க. காலிங் பெல் எல்லாமே ஃபிட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப்ஸ் வந்து போதுமான அளவுக்கு ஷெல்ஃப்ஸ் இருக்குது. நிறைய ஜாமான் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஷெல்ஃப்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. மேலே எல் சைஸ் லேப்டு. கிச்சனில் உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக சீலிங் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப்புமே டைல்ஸ்லேயே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல எலகண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல் ஷேப்பில் உங்களுக்கு லேப்ட் இருக்கிறதுனால தாராளமாக நிறைய பொருட்கள் வச்சுக்கலாம். இது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ரூம். ரெண்டு பெட்ரூமு. ஒரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன பெட்ரூமு, ஒன்று பெரிய பெட்ரூமு. இது கூட பார்த்திங்கனாக்கா ஏழுக்கு பத்துன்ற சைஸில் ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஒரு பெட்டு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பெருசாகவே இருக்குது. லேப்ட் இருக்குது. இது அடுத்த பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் அண்ட் பாத்ரூம் இருக்குது. மெம்பரைன் டோர் தான், பட் வந்து நல்ல மைக்கா ஷீட் போட்டது, நல்ல நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், நாலுக்கு ரெண்டு டைல்ஸு. உங்களுக்கு மேற்கு பக்கம் ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. கான்ட்ராஸ்டான கலர் ஒரு சைட் ஒரு வாலுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ஜிஎம் ஃபிட்டிங் கொடுத்துருக்குறாங்க. லேப்ட் இருக்குது. மேலே வந்து யூபிஎஸ்க்கான ப்ரொவிஷன்னு, ஹாஃப் சீலிங் கொடுத்துருக்குறாங்க. ஹாஃப் சீலிங்கில் நீங்கள் தாராளமாக நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் லேப்ட் இருக்குது. பெட்ரூமில் லேப்ட் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஹாஃப் சீலிங் இருக்குது. இங்கே வந்து ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், பாத்ரூம் கூட நல்ல ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்குது. உள்ளே இருக்கிறது வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஷவரு, ஹீட்டர் எல்லாமே இருக்குது.
ஷவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங்லேயே வச்சுருக்குறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு அந்த ரெயின் ஷவர்ன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதெல்லாம் கரெக்டாகவே பிளான் பண்ணி உங்களுக்கு நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. வெளியே இருக்கிறது ஸ்டேர்கேஸுக்குள்ளே இருக்கக்கூடிய பாத்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இந்தியன் டாய்லெட்டு, ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ரெண்டு பெட்ரூமு, போரு, கிச்சனும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. போர்ட்டிகோ நல்லா தாராளமாக ரெண்டு டூ வீலர் பார்க் பண்ணலாம், அந்த அளவுக்கு பெரிய போர்ட்டிகோ இருக்குது. ஹவுசிங் யூனிட்டை பற்றி சொல்லவே வேணாம். பாருங்கள், இது ஸ்டேர்கேஸு கீழே இருக்கிறது. இந்த பெட்ரூ இந்த பாத்ரூமே வந்து நல்லா பெருசாக இருக்குது. உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க, நல்லா நீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹவுசிங் யூனிட்டில் இப்போ இது ரெண்டாவது பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. ஹவுசிங் யூனிட் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு மேலே வந்து சுருக்கியெல்லாம் போட்டு நீட்டாக கோடு அடித்து கொடுத்துருக்காங்க. மேலே டேங்க், வாட்டர் டேங்க் ஒயிட் கலரே வச்சுருக்குறாங்க. பாருங்கள், சுற்றி வீடுங்க இருக்கிற ஏரியா. ஸோ எந்த பயமும் கிடையாது உங்களுக்கு. வந்து ஃபுல்லாக சுற்றி வீடுங்க இருக்குது, பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. இதோடைய asking price twenty six lakhs. இது ஒரு பைப் கொடுத்துருக்குறாங்க. பேக் சைட்லேயும் கொஞ்சம் இடம் விட்டுருக்குறாங்க. உங்களுக்கு வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுன்றதுனால உங்களுக்கு வடக்கு பக்கத்தில் ரோடு வந்துடுது. அந்த பக்கமும் ஜன்னல் எல்லாம் வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு கிழக்கு பக்கம் இருக்கிற ரோடு நல்ல பெரிய ரோடு, பத்து மீட்டர் ரோடில் போயிட்டு இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகுது. அதனால் வந்து உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு நீட்டாக இருக்குது. கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க வீடு. ஸோ விசிட் பண்ணுங்கள், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணி நீட்டாக இருக்குது. உங்களுக்கு போர்ட்டிகோ பாருங்கள், போர்ட்டிகோ சைஸும் நல்லா பெருசாக இருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷன் கம்ப்ளீட்டாக இருக்குது. சோக் பெட்டியும் போட்டாங்க. Thank you.